Praise the Lord. Purpose of Church, சபையினுடைய நோக்கம் என்ன என்பதை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய சர்ச்சஸ் இருக்குது, உலகம் பூரா நிறைய சபைகள். ஆனா எதற்காக இந்த சபைகள் உருவாக்கப்பட்டது? இன்னைக்கு குறிப்பா நம்ம பார்க்க போனோம்னா, சபைகள் அதிகமாக அற்புதங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. வியாதிகளிலிருந்து சுகம் வேணும், பலவீனங்கள் மாறணும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில அற்புதங்கள் நடக்கும்னு சொல்லி சபையினுடைய டோட்டல் பர்பஸே அற்புதங்கள் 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 ஓடிட்டே இருக்கிறோம். அற்புதங்கள் வேணும், வேண்டாம்னு நான் சொல்லல. அது கடவுள் கொடுக்கிறதான ஒரு வரம், அவருடைய கிரியை வெளிப்பாடு அற்புதங்கள். ஆனா சர்ச்சுடைய பர்பஸ் அற்புதத்திற்காக மாத்திரமல்ல. என்னதான் சபையினுடைய நோக்கம், எதற்காக சபை உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா ரெண்டு காரியங்களை இங்க நான் சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்பட வேண்டும். அந்த வார்த்தை அநேகருக்குள்ளாக மனம் திரும்புதலை கொண்டு வர வேண்டும். அப்ப சபையினுடைய நோக்கம் என்னன்னா, மனம் திரும்புதலும் சத்தியத்திலே நிலைத்து நிற்கக்கூடியதுதான் சபையினுடைய நோக்கம். ஆனா இன்னைக்கு நிறைய சர்ச்சஸ்ல பார்த்தோம்னா சத்தியம் பிரசங்கிக்கப்படுவதில்லை, ஆண்டவருடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுவதில்லை. பரலோகத்திற்கு போவதற்கு ஏதுவான பாவத்தை சுட்டி காட்டுகிற வார்த்தைகள் ரொம்ப கம்மி. அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள், ஆசீர்வாதங்கள், ப்ராஸ்பரிட்டி மெசேஜஸ் அதிகமாக இருக்கிறது. உண்மையான சத்தியங்கள் குறைவாக இருக்கிறது. இன்னைக்கு பழைய ஏற்பாட்டு நாட்களில எகிப்திலிருந்து கானானுக்கு பிரயாணப்பட்டு வந்த லட்சக்கணக்கான ஜனங்கள் ஆண்டவருடைய அற்புதத்தை அனுபவிச்சாங்க. வாழ்க்கையில நிறைய அற்புதம், வானத்திலிருந்து மன்னா, காடைகள், செங்கடல் ரெண்டா பிளந்தது, அவங்களுடைய வஸ்திரம் கிழிந்து போகல, அவங்களுடைய பாதரட்சைகள் தேய்ந்து போகல, நிறைய அற்புதம். ஆனா கானான் தேசத்துக்கு போகும்போது ரெண்டே ரெண்டு பேர் தான் உள்ள போறாங்க. மத்த எல்லாருமே வனாந்தரத்தில் அழிந்து போனார்கள். அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள், அற்புதத்தை அனுபவித்தவர்கள் அழிந்து போனார்கள். சத்தியத்திலே நிலைத்திருந்த யோசுவாவும் காலேப்பும் கானான் தேசத்துக்குள்ள போனாங்க. இன்றைக்கு நம்முடைய சபைகள் வெறும் அற்புதங்களை மாத்திரம் வாங்கி கொடுத்து அழிவுக்கு நேராய் கொண்டு போகிற சபைகளாய் இருப்பது தேவனுடைய திட்டம் அல்ல. சத்தியத்திலே நிலைக்க வைத்து பரம கானானாகிய பரலோகத்திற்கு கொண்டு போவது கர்த்தருடைய திட்டம். இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய சபை எப்படிப்பட்ட சபையாக இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். அற்புதங்களை தேடுகிற சபையா, சத்தியத்திற்காக நிலைத்து நிற்கிற சபையா? சிந்தித்து செயல்படுவோம். God bless you.